பொதுவாக நம்ம பழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், நம்ம மாற்றவே முடியாத விஷயம், இன்னும் ஒரு 500 வருஷம்னாலும் மாறாத ஒரு விஷயம், எப்போவுமே அந்த கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயம், எல்லாருமே ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, இந்த ஊரில் நம்ம எங்கேயோ வெளில கிளம்பி போகும்போது ஒரு பிள்ளா கோயிலில் போய் பூசை போட்டுட்டு போகிறது, ஒரு முனியப்ப சாமி கோயிலில் பூசை போடுறது, ஒரு எல்லை தெய்வம் காவல் தெய்வம் கோயிலில் போய் பூஜை போட்டுட்டு போகிறது அப்படிங்கிறத நம்மளால் என்றைக்குமே மாற்றவே முடியாது. இன்னும் ஒரு 2000 வருஷம்னாலும் நம்மளால் மாற்றவே முடியாது. அதை நம்ம எப்போவுமே கடைபிடிப்போம். ஆயுத பூஜைக்கு எப்படி வண்டிக்கு பூஜை போடுறோமோ அதே மாதிரி எந்த கோயிலுக்கு நல்லது கெட்டது எங்கே கிளம்புனாலுமே, ஃபேமிலியோடு கிளம்புனாலும் சரி, அந்த ஒரு சர்க்கிளாக கிளம்புனாலும் சரி, நிறுத்தி ஒரு பூஜை போட்டுட்டு தான் நம்ம கிளம்புவோமே. ஒரு வண்டி வாங்கினாலும் நம்ம பூஜை போடுவோம் தான். அது வந்து நம்ம கடவுளுக்கு பூஜை போடுவோம். ஆனால் கடவுளுக்கு பூஜை போடும்போது நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு வண்டி எடுத்துகிட்டு போய் பூஜை போடுவோம். ஆனால் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய பாலிங்கக்கூடிய மாவட்டத்தில் ஒரு புல்லட்டையே சாமியாக கும்பிட்றாங்கன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஓம் சிங் அப்படிங்கக்கூடிய ஒருத்தருடைய கதைக்கு அடிப்படையாக வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த புல்லட்டை சாமியாக கும்பிட்றாங்க. இதெல்லாம் எங்கே ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்லி கேட்டோம்னா, 1991 ஜூன் மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஓம் சிங் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய பாலி மாவட்டத்தில் ஒரு கிராமத்தை நோக்கி போயிட்டு இருக்காரு. அப்படி ஒரு போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாராத விதமாக இவர் ரொம்ப வேகமாக ஓட்டிகிட்டு போயிருக்கிறாப்புல. ஒரு மரத்தில் போய் டப்புன்னு அடித்து ஆள் இறந்து போயிட்டார், ஸ்பாட் அவுட்டு. அந்த இடத்துல வந்து போலீஸ் என்ன பண்ணுறாங்க, அவருடைய பாடியை எடுத்து பிரேத பரிசோதனைக்கோசரம் அனுப்பி விட்டுட்டு இவர் என்ன பண்ணுறாங்க, அந்த வண்டியை கொண்டு போய் ஸ்டேஷன் நிறுத்தி விட்டு என்கொயரி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இது வரைக்கும் எல்லாம் நார்மலாக தான் போயிட்டு இருக்குது. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தோம்னா போலீஸ் ஸ்டேஷனில் நிறுத்தி வச்சிருந்த அந்த புல்லட் வண்டி 350 சிசி இருக்கக்கூடிய புல்லட் வண்டிங்கிறது காணாமல் போயிடுது. காணாமல் போன வண்டி எங்கே போயிருக்கும், யார் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க, இதுக்கு பின்னால் திருடங்க யாராவது இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ஒரு வேளை அதை செத்து போனவன குடும்பத்தை சேர்ந்த ஆளுங்க யாராவது எடுத்துகிட்டு போயிருப்பாங்களான்னு சொல்லிட்டு போலீஸ் உடனடியாக என்ன பண்ணுறாங்க, மல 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 மலன்னு அந்த ஊருக்குள்ளாடி போய் அந்த கிராமத்தை சுற்றிலும் சல்லடை போட்டு தேடுறாங்க. அவங்க குடும்பத்தாளுங்க, அவருக்கு வேண்டிய ஆளுங்க, அவருக்கு ஆவாதவங்க எல்லாரையுமே கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. இந்த புல்லட்டை யார் எடுத்தீங்க, யாருக்கு இதில் தொடர்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு யாருமே தெரியலங்கிறாங்க. ஒரு சிலர் தூக்கிட்டு போய் ஸ்டேஷனில் வச்சு விசாரிக்கிறாங்க அவங்களுடைய பாணியில். ஆனாலுமே கூட விடை அப்படிங்கிறது கிடைக்கல. ஸோ இவங்களை என்ன தாண்டா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, சரி ஊருக்குள்ளே எங்கேயா வண்டி இருக்குதா அப்படின்னு சொல்லி தொலைலான்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது தான் தெரியுது, அவர் எந்த மரத்தில் அடித்து ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிருந்தாரோ அதே இடத்துல அந்த புல்லட்டு 350 சிசி இருக்கக்கூடிய இவர் உயிரிழந்து போன டைமில் ஓட்டின கடைசியாக புல்லட் வண்டி அதே இடத்துல நின்றுருக்குது. எங்கே இவர் உயிர் விட்ட இடத்துல. போலீஸுக்கு உடனே என்னடா இதே இவன் செத்து போயிட்டான், இந்த வண்டியை எவனா திருடி இருந்தால் வேற எங்கேயாவது எடுத்துகிட்டு போயிருக்கணும், அவன் சொந்தக்காரன் எடுத்துகிட்டு போயிருந்தான் அவன் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருக்கணும், அவன் செத்து போன இடத்துல வந்து இருக்குது, இது என்ன காரணம்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த வண்டியை கொண்டு போய் மறுபடியும் ஸ்டேஷன்லேயே வச்சிருக்கிறாங்க. ஒரு 2 நாள் கழிச்சு என்ன ஆகிருக்குது, மறுபடியும் வண்டி காணாமல் போயிருக்குது. இந்த டைம் என்ன பண்ணுறாங்க போலீஸு, போன டைம் தான் அங்கே இருக்குச்சு, இந்த தடவை நம்ம எடுத்துட்டோம், இப்போ எவனா எடுத்துகிட்டு போய் ஊருக்குள்ளே தான் ஒளிய வச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஊருக்குள்ளே போய் தொலைவுறாங்க. ஊருக்குள்ளே போய் தொலைவி பார்க்குறாங்க, காணோம். உடனே மறுபடியும் ஒருவேளை வேற எங்கேயோ வச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவர் செத்து போன இடத்த தவிர மீதி எல்லா இடத்துலையும் போய் தொலைவுறாங்க, அங்கே கிடைக்கல. ஸோ வேற வழியே இல்லை, எதுக்கு அந்த ஆள் செத்து போன இடத்துல எவனா மறுபடியும் கொண்டு போய் நிறுத்திக்கிறான்னு போய் பார்க்குறாங்க. அதே இடத்துல அந்த புல்லட் அப்படியே இருந்திருக்குது. போலீஸுக்கு உடனே கன்ஃபியூஷனான கன்ஃபியூஷனு. இப்போ தான் 2 நாள் முன்னாடி அவன் செத்து போனான், அந்த வண்டி கொண்டு வந்து நிறுத்தணும், எவனோ தூக்கிட்டு போய் அங்கே வச்சாங்க. மறுபடியும் இப்போ அதே மாதிரி நடந்திருக்கு 2 நாள் கழிச்சு. இதுக்கு என்ன காரணமாக இருக்கும், இதை யார் இதுக்கு பின்னாடி இருந்து இதை இயக்குறாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு போலீஸ் இருந்திருக்கிறாங்க. அப்புறமேட்டு என்ன பண்ணுறாங்க, ஸ்டேஷனில் கொண்டு போய் வண்டி நிறுத்தலாம், ஆளுங்களாம் அங்கங்கே ஒளிஞ்சிட்டு இருந்து பாருங்க இதை யாரும் எடுத்துகிட்டு போகிறாங்களான்ட்டு கொண்டு போய் நிறுத்துறாங்க. 2 நாளாக யாருமே அந்த வண்டி எடுக்கலையாம். 3வது நாள் பார்த்தா அந்த வண்டி காணோமா. இந்த டைம் என்ன பண்ணுறாங்க போலீஸு, ஓகே இந்த டைம் கன்ஃபார்ம் வந்து இந்த வண்டி வந்து அங்கே தான் இருக்கணும், ஓகேவா, நம்ம டேரெக்டாக இருந்தாலும் செத்து போன இடத்துக்கே போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்க்குறாங்க. வேக வேகமாக போய் பார்க்குறாங்க. அங்கே போய் பார்த்தா அந்த புல்லட் வண்டி அங்கே தான் இருக்குது. அந்த ஆள் எங்கே செத்து போனாரோ, ஓம் சிங் செத்து போன இடத்துல தான் அந்த வண்டி இருக்குது. போலீஸுக்கு உடனே சரி ஓகே, இதில் யாரோ விளையாட்டு பண்ணுறாங்க, இதுக்கு முன்னாடி பேய் பூதம்லாம் எதுவும் கிடையாது, இதுக்கு பின்னாடி யாரோ மனுஷன் தான் விளையாடிட்டு இருக்கிறான், அவன் யார் எவனு கண்டுபிடிச்சி தோலை உரிச்சா சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த வண்டியை மறுபடியும் கொண்டு போய் ஸ்டேஷனில் நிறுத்திவிட்டு அந்த வண்டியில் இருக்கக்கூடிய ஃபியூல் ஃபுல்லாக எம்டி ஆக்கிட்டு, அதாவது என்னென்னு சொன்னோம்னா வண்டியில் இருக்கக்கூடிய பெட்ரோலோ டீசலோ எரிபொருள் பூரா வண்டியிலேருந்து வெளியேற்றிட்டு வண்டியை எம்டியாக சங்கிலி போட்டு பூட்டால் பூட்டி அதை ஸ்டேஷனில் நிறுத்தி வச்சுருக்கிறாங்க. ஒரு 3-4 நாள் அங்கேயே தான் இருக்குது வண்டி. திடீர்னு பார்த்தா வண்டி காணாமல் போயிருச்சு. அவங்க நிறுத்தி வச்ச இடத்துல அந்த பூட்டி வச்ச செயினும் பூட்டோட கிடக்குது, பூட்டு கழட்டாம. அப்புறமேட்டு பார்த்தா அந்த வண்டி அவர் எங்கே இறந்து போனாரோ அங்கேயே இருக்குது. போலீஸுக்கு பார்த்தோன்னே என்னடா இது, நம்ம பூட்டி வச்சோம், போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே வந்து எடுக்கிற அளவுக்கு யாருக்குமே தைரியம் கிடையாது, மறுபடியும் மறுபடியும் இது அப்படியே நடக்குது, அதுக்கு என்னன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. உடனே மறுபடியும் கொண்டு போய் ஸ்டேஷனில் நிறுத்துறாங்க. இதை உடனே அந்த விஷயம் என்ன ஆகுது, ஊர் பூரா பரவுது. இந்த மாதிரி வந்து ஓம் சிங் தான் அந்த வண்டியை ஸ்டேஷன்லேருந்து கொண்டுட்டு வந்து இறந்து போன இடத்துல நிறுத்தி வச்சிருக்கிறாரு. ஸோ இதுக்கு பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஓம் சிங்கோட ஆவி தான் இருக்குது. இது வந்து முழுக்க முழுக்க அவர் வந்து கடவுளாக மாறிட்டாரு. இல்லைன்னா 350 சிசி இருக்கக்கூடிய புல்லட் வண்டியை ஸ்டேஷன்லேருந்து இங்கே கொண்டுட்டு வர முடியுமா? உண்மையிலே இது அவர் தான் செய்கிறாருன்னு சொல்லிட்டு நம்புறாங்க. உடனே ஊரில் இருக்கக்கூடிய மத்தியஸ்தர்கள், அதாவது பஞ்சாயத்து பேசுகிற ஆளுங்களாம் என்ன பண்ணுறாங்க, போயிட்டு நேரில் ஸ்டேஷனில் பேசிட்டு என்ன ஏதுன்னு சொல்லி பேசி முடிவு பண்ணிட்டு ஒரு ஃபைன் அமௌண்ட்டை கட்டிவிட்டு, இப்போ பொதுவாக வந்து ஏதோ ஒன்றா ஃபைன் அமௌண்ட்டை கட்டிட்டு வண்டி எடுப்பாங்க இல்லையா, அந்த முறையிலையோ அல்லது வண்டியை ஏலம் விடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதோ ஒரு முறையிலையோ ஸ்டேஷன்லேருந்து அந்த வண்டியை மீட்டு கொண்டுட்டு வந்து எந்த இடத்துல அவர் இறந்து போனாரோ, எந்த இடத்துல அந்த வண்டி திரும்ப திரும்ப அங்கேயே வந்து நின்றுச்சோ அதே இடத்துல அந்த வண்டியை நிறுத்தி வைக்கிறாங்க. நிறுத்தி வச்சாட்டு என்ன ஆகுது, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கடைசி ஆசை இதுதான் சொல்லி கொண்டு வந்து நிறுத்தி வைக்கிறாங்க. நிறுத்தி வச்ச வாட்டி அந்தாண்ட ரோட்டில் போயிட்டு இருந்தாலும் இந்த ஆள் எப்படி அடிபட்டு இறந்து போனாரோ அதே மாதிரி அந்த ஆளுக்கு ஆக்சிடென்ட் ஆகுது, சுயநினைவு இல்லாமல் போயிடுறாரு. அந்த ஆளை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணுறாங்க. ஒரு 50 நாள் கழிச்சுனாலும் திரும்ப பொழைச்சி வராரு. பொழைச்சி வந்த உடனே என்னைய வந்து ஓம் சிங் தான் என்னை காப்பாற்றினாரு, அவர் வந்து இந்த இடத்துல கடவுளாக இருக்கிறதா என்கிட்ட சொன்னார், அவர் வந்து பாபாவாக மாறிட்டாரு, ஓகேவா, அவர் வந்து அந்த புல்லட்டில் தான் இருக்கிறேன்னு சொல்கிறாரு, இனிமேல் வந்து அந்த இடத்துல வந்து நம்ம கோயிலாக கும்பிடணும், அந்த புல்லட்டை தான் நம்மளுக்கு சாமி, அவர் வந்து இனிமேல் ஓம் சிங் கிடையாது, அவர் வந்து புல்லட்டு பாபா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு விஷயத்த சொல்கிறாரு.
இதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்தாண்ட ரோட்டில் போகிறவங்க எல்லாருமே அந்த பாலி மாவட்டத்தை தாண்டி போகும்போது, அந்த பர்டிகுலர் ஏரியாவுக்கு போகும்போது வண்டியை நிறுத்தி கீழே வந்து புல்லட்டு பாபாவை கும்பிட்டுட்டு தான் மறுபடியும் வண்டி எடுத்துகிட்டே போவாங்களாம். சப்போஸ் யாராச்சும் இந்த மாதிரி வண்டி எடுத்துகிட்டு போகும்போது இதை வந்து சுற்றுலாத்தலமாக பார்க்குறவங்களும் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை உதாசீனப்படுத்திட்டு போகிறவங்களாம் என்ன ஆகுறாங்கன்னா, திடீர் திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போயிடுறாங்களாம். இதை வந்து கேட்கறதுக்கு உண்மையில உங்களுக்காக இருந்தாலும் சரி, எனக்காக இருந்தாலும் சரி, என்னப்பா இப்படி கூட நடக்குதா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் உண்மையிலே இப்படி தான் நடந்துட்டு இருக்குது. அதை யார் யாரெல்லாம் ஒரு கீழே இறங்கி வந்து மரியாதை செலுத்திட்டு பூஜை போட்டுட்டு போகிறாங்களோ அவங்க வண்டியில் பத்திரமா போயிட்டு இருந்தான். யார் யாரெல்லாம் அவரோட வண்டி அவருடைய புல்லட்டை வந்து பார்க்காம அது என்ன பெரிய இதா, அது என்ன அவ்வளோ முக்கியமானதா அப்படின்னு சொல்லிட்டு உதாசீனப்படுத்திட்டு அவமானப்படுத்திட்டு போகிறாங்களோ, ஒரு முக்கியமாக கருதாமல் அதை இன்சல்ட் பண்ணிட்டு போகிறாங்களோ அவங்க வண்டியில் ஆக்சிடென்ட் ஆகிருதான். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா திரும்ப வந்து பாபாட்ட மன்னிப்பு கேட்டு அந்த மாதிரி மறுபடியும் வந்து பூஜை பண்ணிட்டு போகிறாங்கன்னா அப்புறமேட்டு வண்டி நல்லா போகுதான். இது வந்து அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்களுடைய பரவலான ஒரு நம்பிக்கை. இந்த மாதிரி புல்லட்டு பாபா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம ஊரில் கிடையவே கிடையாது. ஆனால் அந்த ஊரில் வந்து வழக்கத்தில் இருக்குது. இதை வந்து நம்ம கேட்கும்போது வந்து நம்மளுக்கு இப்படி கூட ஒரு கோயில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். ஆனால் நம்மளுடைய பழக்க வழக்கங்களுக்கும் வட மாநில நண்பர்களுடைய பழக்க வழக்கத்துக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஒரு சில தெய்வங்கள் அங்கே கிடையாது, அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில தெய்வங்கள் அப்படிங்கிறது இங்கே கிடையாது. உதாரணத்துக்கு நம்ம ஹிந்துயிசமே கூட எடுத்துக்கோங்க. ஹிந்துயிசமில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கும்பிட்ற விநாயகரை வட மாநிலத்துலேயும் கொண்டாடுறாங்க, நம்ம கும்பிடக்கூடிய காளியம்மனை அவங்களும் வட மாநிலத்தில் கும்பிட்றாங்க, நம்ம பெருமாளை அவங்களும் கொண்டாடுறாங்க, நம்ம சிவனை காசியில் கும்பிட்றாங்க. ஆனால் நம்மளுடைய முருகனுக்கு அங்கே வந்து மிகப்பெரிய வரவேற்பு இருக்குதான்னு சொல்லி கேட்டால் தெரியாது. அதனால தான் வந்து முருகனை தமிழ் கடவுள்னு சொல்கிறாங்க. யாராச்சும் பிள்ளையாரை தமிழ் கடவுள்னு சொல்கிறாங்களா? இல்லை பெருமாளை தமிழ் கடவுள்னு சொல்கிறாங்களா? இல்லை மாரியாயி தமிழ் கடவுள்னு சொல்லி மென்ஷன் பண்ணுறாங்களா? எல்லாமே ஹிந்துயிசம் சேர்ந்த சாமி தான். ஆனால் முருகனை மட்டும் ஏன் தமிழ் கடவுள் முருகன்னு சொல்கிறாங்க? அவங்க தமிழர்கள் மட்டும்தான் முருகனை பெரும்பாலும் மேக்சிமம் கொண்டாடுறாங்க. தமிழர்கள் எந்தெந்த நாட்டில் போயிருந்தாங்களோ அங்கே இருக்கக்கூடியவங்களும் முருகனுடைய பக்தனாக மாறிட்டாங்க. வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா முருகனுடைய வழிபாடு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் ஒரு கோவில் கட்டி இது பண்ணுறதோ ஒரு செலிப்ரேஷன் பண்ணுறதோ நம்ம பார்க்கறது கிடையாது. இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா பிரிவினையே ஒரு பிரித்து பேசுகிற மாதிரி சொல்ல, இந்த மாதிரி இருக்குது. தமிழ் கடவுளை ஏன் முருகன் தமிழ் கடவுள்னு ஏன் சொல்கிறாங்க? நம்ம இதை வந்து அவரை பெரும்பான்மையான அளவில் நம்ம கொண்டாடுறோம். அவங்க மற்றவங்க வந்து கொண்டாடுறது கிடையாது. தமிழர்கள் எங்கெங்கே இருக்கிறாங்களோ அங்கே கொண்டாடுறாங்க. மித்தபடி நம்ம கும்பிட்ற பிள்ளையார் தான் அவங்களும் கும்பிட்றாங்க. ஆனால் விநாயகர் அப்படிங்கிறத தாண்டி முருகன் அப்படிங்கிறது தமிழ் கடவுள் தான். அதே மாதிரி தான் நம்மளுக்கும் அவங்களுக்கும் கூடிய வித்தியாசங்கள் அப்படிங்கிறது ஒரு சின்ன புல்லட் பாபால இருந்து தமிழ் கடவுள் முருகன் வரைக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது இருந்துட்டு தான் இருக்குது. இந்த புல்லட் பாபா கோயில நம்ம ஊரில் இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசிரமமே கட்டியிருப்பாங்க. ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ட்ரஸ்ட்டே உருவாக்கியிருப்பாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு 2-3 மலையை ஆக்கிரமிச்சுட்டு அதுக்குன்னு சொல்லி ஒரு நாள் விழா எடுத்து மிகப்பெரிய செலிப்ரிட்டியெல்லாம் கூப்பிட்டு சந்தோஷமாக கொண்டாடுவாங்க. இதெல்லாம் வந்து நம்ம ஊரில் நடந்திருக்கும். ஒருவேளை புல்லட் பாபா கோயில் நம்ம ஊரில் இருந்துருந்துச்சுன்னா. நல்ல வேளை புல்லட் பாபா கோயில் அங்கே இருக்குது. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய சாமியெல்லாம் கும்பிட்டு நம்ம இருக்கிறத பத்திரமா பார்த்துக்கிட்டோம்னாலே போதும். இருக்கிற சாமியை கும்பிட்டோம்னா போதும். இருக்கிறத சாமி நம்மளை நல்லபடியாக வச்சுருந்துச்சுனால அதுவே போதும். எல்லாருக்கும் எல்லாம் 3 வேளை சாப்பாடு கிடச்சிச்சின்னா அதுவே ஒரு நல்ல விஷயந்தான்.